ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, குடியுரிமைக்கான சான்றாக மத்திய அரசு இரண்டு ஆவணங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அது குறித்தான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தற்போதைய சூழலில் பிறப்பு சான்றிதழ் என்பது வந்து அனைவருக்கும் தவிர்க்க முடியாத ஒரு முக்கியமான ஆவணமாக இருக்குது. ஓய்வூதிய உத்தரவு, வாக்காளர் அட்டையில் பெயர் சேர்க்க, மத்திய மாநில அரசு பணிகளில் சேரவும், குழந்தையை பள்ளியில் சேர்ப்பதற்காகவும், திருமணத்தை பதிவு செய்வதற்காகவும், டிரைவிங் லைசன்ஸ், பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்கள் பெறுவதற்காக பிறப்பு சான்றிதழ் வந்து தேவைப்படுது. அதே அடிப்படையில் குடியுரிமைக்கும் வந்து பிறப்பு சான்றிதழை வச்சு தான் வந்து அவங்க குடியுரிமையை வந்து நிரூபிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அனைத்து பணிகளுக்கும் ஒரே அடையாள ஆவணமாக பிறப்பு சான்றிதழை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லியிருக்கு. அதே போல் பாஸ்போர்ட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது விதிகளில் மத்திய வெளியுறவு அமைச்சகம் சமீபத்தில் சில திருத்தங்களை வந்து செஞ்சுருந்தாங்க. அதில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பிறந்தவர்கள் புதிதாக பாஸ்போர்ட் பெறுவதற்கு பிறப்பு சான்றிதழ் வந்து கட்டாயமாக்கியிருந்தாங்க. அதே போல் மாநகராட்சி, நகராட்சி போன்றவை அல்லது அதற்கு நிகரான அமைப்புகள் வழங்கும் பிறப்பு இறப்பு சான்றிதழ்கள் மட்டுமே பிறப்பு சான்றிதழ் ஆவணமாக வந்து ஏற்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஒன்றுக்கு முன்பு பிறந்தவர்களுக்கு இத்தகைய பிறப்பு சான்றிதழ் தேவையில்லை பாஸ்போர்ட் எடுப்பதற்கு. அதே போல் மத்திய அரசு இந்த புதுசாக ஒரு உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பாக மேற்கு வங்கம், அசாம், குஜராத் அந்த மாதிரி எல்லை ஒட்டிய பகுதிகளில் பக்கத்து நாட்டைச் சேர்ந்தவர்கள் இங்கே வருவதாக சொல்லி அவர்கள் வந்து சட்டவிரோதமாக வசித்து வருவதாகவும் மத்திய அரசு வந்து சொல்கிறாங்க. இந்த தகவலின் அடிப்படையில் பல்வேறு மாநிலங்களில் சோதனை நடத்திய போலீசார் ஒரு சிலரை வந்து கண்டறிஞ்சு அதிர அதிரடியாக அவர்களை வந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு குடியுரிமை சான்றாக வந்து பர்த் சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டாக இருந்தாலும், பேன் கார்டாக இருந்தாலும், ரேஷன் கார்டாக இருந்தாலும் அது எதுவுமே வந்து குடியுரிமை சான்றுக்கு அந்த இதில் போ இதில் வராது. இந்திய குடியுரிமைக்கான சான்றிதழாக பிறப்பு சான்றிதழ், இருப்பிட இருப்பிட சான்றிதழ் மட்டுமே வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. Aadhaar card, PAN card, ration card இதெல்லாம் வந்து அரசின் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கு மட்டுமே வந்து பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டு வந்து வசிப்பிட வசிப்பிடத்திற்கான சான்றிதழாக வந்து இப்போ கருதுறாங்க. ஆனால் இது வந்து குடியுரிமைக்கான சான்றாக வந்து கருதப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. பேன் கார்டுக்கும் ரேஷன் கார்டுக்கும் இது பொருந்தும் மத்திய அரசு வந்து சொல்லியிருக்கு. இந்திய குடியுரிமைக்கான சான்றாக பிறப்பிட சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் இது இரண்டு சான்றிதழ்கள் மட்டுமே வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தற்போது வந்து அறிவிச்சிருக்காங்க.